பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று சொல்லி என்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 4 கேள்விகள். இந்த 4 கேள்விகளுக்கான பதிலை பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கர்மா நாம் எப்படி உருவாக்குகிறோம்? நல்லா தெரிஞ்சுக்கணும். கர்மா தானாக உருவாவதில்லை, நாம் கர்மாவை உருவாக்குகிறோம். நாம் எப்படி கர்மாவை உருவாக்குகிறோம் அல்லது கர்மா எவ்வாறு உண்டாகிறது? இது முதல் கேள்வி. இந்த கர்மாவின் படிதான், அதாவது வினை, அதாவது விதி, இந்த விதியின் படிதான் நம்முடைய வாழ்க்கை செல்லும் என்று சொன்னால் இறைவன் எதற்காக இருக்கிறார்? இறைவனுடைய பங்கு என்ன? இது இரண்டாவது கேள்வி. இறைவனை நாம் ஏன் வணங்க வேண்டும்? இது நம்முடைய இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இந்த கர்மாவை நம்மால் குறைக்க முடியுமா? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, இறைவன் நம் மீது அன்புள்ளவனாக இருக்கிறான், நாம் இறைவனிடத்திலே அன்பு வைக்கிறோம், இறைவன் நம் மீது அன்புள்ளவனாக இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது அல்லவா? அப்போது இறைவன் நம் மீது அன்பு உள்ளவனாக இருந்தால் எனக்கு ஏன் இவ்வளவு துன்பங்களை தருகிறான்? என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பதே இல்லாமல் போய்விட்டதே, ஏன் இவ்வளவு துன்பங்களை தருகிறான்? இது நான்காவது கேள்வி. இந்த 4 கேள்விகளுக்கான விடையைத்தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தரப்போகிறது. முதல் கேள்வி, கர்மா எவ்வாறு உருவாகிறது அல்லது நாம் எவ்வாறு உருவாக்குகிறோம்? கர்மா என்று சொல்வது நம்முடைய மொழி அல்ல. கர்மா என்பது வடமொழி, அது தமிழ் அல்ல. பகவத்கீதையிலே கர்மாவை பற்றி சொல்லப்படுகிறது. 3 விதமான கர்மா நிலைகளை பற்றி கீதை பேசுகிறது. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா என்கின்ற 3 நிலைகளை பற்றி, கர்மாவின் 3 நிலைகளை பற்றி கீதை சொல்லுகிறது. நம்ம தமிழில் கர்மா என்ற வார்த்தைக்கு சரியான வார்த்தை, தமிழ் வார்த்தை என்று சொன்னால் ஊழ் என்று சொல்ல முடியும். ஊழ் அல்லது ஊழ்வினை அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் தமிழ் வார்த்தை. இந்த ஊழ் என்ன செய்கிறது நம்மை அப்படின்னு பார்க்கணும். இப்போது அந்த நம்முடைய 3 விதமான நிலைகளிலிருந்து நாம் கர்மாவை உருவாக்குகிறோம். இந்த கர்மா எப்படின்னா, மனம், மொழி, மெய், இது 3 நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட மனம் இருக்கிறது, மொழி நான் பேசுகின்ற மொழி, மெய் இந்த உடல், அல்லது மனம், வாக்கு, காயம் என்றெல்லாம் கூட சொல்வார்கள். மனம், வாக்கு என்று சொன்னால் நான் பேசுகின்ற மொழி, காயம் என்று சொன்னால் என்னுடைய உடம்பு. ஆக இந்த மனம், மொழி, மெய் இவற்றால் மட்டுமே ஒரு கர்மா செய்யப்படுகிறது, நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போது முதல்ல மனம்ங்கிறத விட்டுறலாம். இந்த மொழி அப்படிங்கிறத பார்ப்போம். நான் பேசுகின்ற மொழி, நான் என்னுடைய உறவினரிடத்திலோ அல்லது நண்பரிடத்திலோ பேசிக்கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு சில இடத்தில் நான் என்னையும் அறியாமல் சில வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகிறேன். அப்பொழுது அவருடைய உள்ளம் காயப்படுகிறது. ஆனால் அவர் அதை வெளிக்காட்டுவதில்லை, வெளிக்காட்டாமலேயே சிரித்து கொண்டே போய்விடுகிறார். ஆனால் அந்த நொடி, ஒரு நொடி பொழுதாவது அவருடைய மனம் காயப்பட்டிருக்கும். அதை அவரும் சொல்லுவதில்லை, நாமும் நமக்கு தெரியாமலே செய்துவிட்டோம். இப்போது ஒரு கர்மா உருவாகிறது. இதுதான் மொழியால் செய்யப்படக்கூடிய ஒரு கர்மா. மெய், என்னுடைய உடம்பாலே நான் பிறருக்கு துன்பத்தை தர முடியும். பிற மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பிற விலங்கினங்களுக்கும் பிற உயிர்களுக்கும் நான் கர்மாவை செய்ய முடியும், தீய செயல்களை செய்ய முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத உங்களுடைய கற்பனைக்கு விட்டுறேன். நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க, என்னென்ன வகையில் நாம் கர்மாவை செய்கிறோம்ங்கிறத பார்த்துக்கலாம். இப்போது இந்த மொழி அல்லது மெய், இந்த உடம்பு, இவற்றால் செய்யப்படக்கூடிய கர்மாக்களை நம்மால் பார்க்க முடியும். டேஞ்சிபிள்னு சொல்லுவாங்க, பார்க்கக்கூடியது. ஆனால் இந்த மனதால் செய்யக்கூடிய கர்மா இருக்கிறதே, அதுதான் மிகவும் வலிமையான கர்மா. அந்த கர்மாவானது நம்மால் பார்க்க முடியாது. நான் இப்பொழுது உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நான் என்ன நினைத்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களால் சொல்ல முடியுமா? அல்லது இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே உங்களுடைய மனதிலே நீங்கள் எத்தனை விதமான உணர்வுகளை உட்படுத்தி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லது உங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் அதை உணர முடியுமா? முடியாது. இந்த மனதால் நாம் நிறைய வினைகளை செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன வினை இந்த மனது உருவாக்குகிறது அப்படி பார்த்தீங்கன்னா, அகங்காரம், ஆவேசம், கோபம், அகங்காரம், ஆணவம் என்று சொல்லலாம், காமம், பொறாமை, ஆசை, இது போன்ற உணர்வுகளை எல்லாம் இந்த மனது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஓய்வதே கிடையாது, மனசுக்கு ஓய்வு கிடையாது. அது எதையாவது ஒன்றை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கும். அதுதான் மனதின் நிலை. இப்போ இந்த மனதினாலே நாம் சில கர்மாக்களை செய்கிறோம். அதாவது தீங்கு செய்யணும்னு அவசியமே இல்லை, மனதால் நினைத்தாலே போதும் ஒரு கர்மா உருவாகி விடுகிறது. இந்த மனம் என்ன சொல்லுகிறதோ அதை, அல்லது அது எதை நினைக்கிறதோ அதை நம்முடைய மொழி வெளிப்படுத்துகிறது, அல்லது நம்முடைய உடம்பானது வெளிப்படுத்துகிறது. இந்த கர்மாக்களுக்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது நம்முடைய மனம். ஆக இந்த மனம், மொழி, மெய் இவற்றால் பிறருக்கு தீங்கு செய்யும் பொழுதோ, ஊறு செய்யும் பொழுதோ, அல்லது காயப்படுத்தும் பொழுதோ, அல்லது ஏதாவது ஒரு நிலையிலே அவர்களை சலனப்பட வைக்கும் பொழுதோ இந்த கர்மாவானது நாம் உருவாக்குகிறோம். இதுதான் கர்மா.
வினை, ஊழ்வினைன்னு சொல்லிட்டோம் தமிழில். ஊழ்வினை சொல்லும்போது வள்ளுவரை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. வள்ளுவர் பெருந்தகை என்ன சொல்கிறார் பாருங்க, ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் அப்படிங்கிறார். ஊழை விட வலிமையான ஒன்று இந்த உலகத்திலேயே இல்லை, ஊழ் என்பது தான் மிகவும் வலிமையானது அப்படின்னு அடித்து சொல்கிறார் தெய்வ புலவர். அப்போ சொல்கிறார், இப்போ நமக்கு யோசிக்கிறோம், இந்த ஊழ் அதிகமான வலிமை உடையது அப்படின்னு சொன்னால் நம்ம கர்மா முதல் கேள்விக்கு விடையை பார்த்துட்டோம், நாம் எப்படி கர்மாக்களை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இறைவன் எதற்காக இருக்கிறான்? இந்த ஊழின் வழியாகத்தான் நம்முடைய வாழ்க்கை செல்லும் என்றால் இறைவன் என்பவன் எதற்காக, இறைவனை ஏன் வணங்க வேண்டும்? இது நம்முடைய இரண்டாவது கேள்வியாக வைத்திருக்கிறோம். இப்போது இதற்கு விடை நான் சொல்லுவதை விட நம்முடைய திருமுறைகள் என்ன சொல்லுகின்றன பார்க்கலாம், thiruvasagam என்ன சொல்லுகிறதுன்னு பார்க்கலாம், அல்லது தேவார பாடல்கள் என்ன சொல்லுகின்றன பார்க்கலாம். அப்படியெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பாடல்கள் இருக்கின்றன. திருப்புகழில் நிறைய பாடல்கள். இது ஒவ்வொன்றையாக நம்மால் பார்க்க முடியாது. எனவே ஒரே ஒரு சுந்தர தேவாரத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய இரண்டு வரிகளை மட்டும் இங்கே சொல்லுகிறேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன சொல்கிறாருன்னா, அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி, நல்லா கேட்டுக்கணும், அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடா முன் அப்படிங்கிறார். இந்த பழைய வல்வினை இருக்கிறதே நம்மை மூடுவதற்காக விரைவாக ஓடி வருகிறது. என்னை என்னுடைய வாழ்க்கையை அழுத்தி பிடிப்பதற்கு, என்னை இந்த வாழ்க்கை சாகரத்திலே அழுத்தி என்னை இருத்துவதற்காக இந்த பழைய வல்வினைகள் எல்லாம் வேகமாக ஓடி வருகிறது அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார். அப்போ அதை நான் எப்படி தடுக்கிறேன்னு தெரியுமா? நான் சொல்லலை, சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார். அதை நான் எப்படி தடுக்கிறேன்னு தெரியுமா? அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லுகின்றேன். அஞ்சு பதம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நமசிவாயம். இந்த நமசிவாய மந்திரத்தை நான் இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி சொல்லும் பொழுது இந்த வல்வினையின் வேகமானது குறைகிறது, வல்வினையின் தீவிரம் குறைகிறது, அதனுடைய ஆத்திரம் அடங்குகிறது, மிகவும் சுருங்குகிறது. என்னை வேகமாக மூட வந்த வினை இவ்வளவு பெரியதாக இருந்த அந்த வல்வினை சிறியதாக ஆகிவிடுகிறது. அப்போது இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுவதற்காக இறைவன் வேண்டியிருக்கிறான். இறைவன் இல்லைன்னா யாருடைய பேரை நம்ம சொல்ல முடியும்? யாருடைய திருநாமத்தை நான் உச்சரிக்க முடியும்? இறைவன் அதற்காகவே இருக்கிறான். தன்னுடைய திருநாமத்தை நமக்கு கொடுத்து நமக்கு அருள் செய்கிறான். இதை சொல்லுப்பா அப்படிங்கிறான் இறைவன். இப்போ இறைவனை பற்றி நம்ம பார்க்குறோம், இறைவன் ஏன் இருக்கிறான் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இது இரண்டாவது கேள்வி, இறைவன் எதற்காக? நம்முடைய வல்வினையின் தன்மைகளை குறைப்பதற்காக. இந்த ஊழ்வினை நம்ம சொல்லிட்டோம், அங்கே கர்மான்னு சொல்லியிருக்கிறோம். நம்முடைய சைவ சமயத்திலே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஊழ்வினை என்று சொல்லும் பொழுது முற்பிறவியிலே செய்கின்ற வினைகளை மட்டுமே அவர்கள் ஊழ்வினை என்று சொல்கிறார்கள். ஆனால் கர்மா என்று பார்க்கின்ற பொழுது மூன்று விதமான பிறப்புகளிலும் கர்மாவை நாம் உருவாக்குகிறோம்.
இதற்கு முந்தைய பிறவி, இப்பொழுது இருக்கிறீர்களவா, இந்த பிறவி அல்லாத இதற்கு முந்தைய பிறவி, அதற்கு முந்தைய பிறவிகள், இந்த பிறவிகளையெல்லாம் நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற இந்த தீய கர்மாக்கள், இதை சஞ்சித கர்மான்னு சொல்கிறாங்க. இந்த பிறவியிலே நான் செய்கின்ற அல்லது செய்து கொண்டிருக்கின்ற கர்மா பிராரப்த கர்மா. இப்போது நமக்கு எப்படி கர்மா வருகிறது அப்படின்னா, அந்த சஞ்சித கர்மா என்கின்ற தொகுப்பில் கொஞ்சம் பாவங்களை சேர்த்து வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த வினைகளும் ஒவ்வொன்றும் பழுத்து ஒரு நிலையில் அவை பழுக்கின்றன. அந்த வினை ஒரு மரம் மாதிரி, ஒரு கனி மாதிரி, ஒவ்வொரு கனியும் ஒவ்வொரு நேரத்திலே பழுக்கும். அதே போல் ஒவ்வொரு வினையும் ஒவ்வொரு நேரத்திலே பழுக்கும். அது அடுத்தடுத்த பிறவிகளாக கூட இருக்கலாம். அப்போது அந்த பிறவியிலே, பழைய பிறவியிலே நாம் செய்த அந்த கர்மாவானது இந்த பிறவியிலே நமக்கு பிராரப்த கர்மாவாக வந்து விழுகிறது, ஒரு கனியாக பழுத்து விடுகிறது. அப்போ அதை நாம் தாங்கித்தான் ஆகணும். இந்த பிறவியில் நாம் செய்யக்கூடிய பாவங்களும் பிராரப்த கர்மா, அல்லது இந்த பிறவியில் நாம் செய்கின்ற பாவங்கள் அடுத்த பிறவியிலே கூட வரும், ஆகாமி கர்மாவாக மாறி வரும். இதை பற்றி விளக்கமாக பின்னால் வரக்கூடிய வீடியோ பதிவுகளை பார்க்கலாம். இப்போது இந்த ஊழ்வினையை மட்டும் பார்ப்போம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லிட்டாரே, இறைவன் இருந்தால்தான், இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுகின்ற வழியாகத்தான் நம்முடைய ஊழ்வினையை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது இந்த கர்மாவை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இந்த கர்மா எப்படி குறைக்கிறது அப்படி சொன்னால், எதன் மூலமாக நாம் இந்த கர்மாவை உருவாக்குகிறோம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், மனம், மொழி, மெய், இந்த மூன்றின் மூலமாக நாம் கர்மாவை உருவாக்குகிறோம். அப்போது தீய கர்மாக்களை இந்த மூன்றின் வழியாக நாம் உருவாக்குகின்ற பொழுது ஏன் நல்ல கர்மாவை இவற்றின் மூலமாகவே நம்மால் செய்ய முடியாது? இதை ஆண்டவன் நமக்கு சிந்திக்க கொடுத்துருக்கிறார். இந்த மனம், மொழி, மெய்யின் மூலமாகவே நம்மால் நல்ல கர்மாக்களை செய்ய முடியும். மனம் நல்ல சிந்தனைகளை செய்ய வேண்டும். கெட்ட சிந்தனை வந்துச்சா, அப்பா இறைவா என்னப்பா இப்படி ஒரு கெட்ட சிந்தனை கொடுக்குற, எனக்கு ஏன் கோவத்தை கொடுக்குற? நோ, நான் கோவப்பட மாட்டேன், நான் அமைதியாகவே இருக்கிறேன், இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறேன், நான் கோவப்பட மாட்டேன், அனாவசியமான வார்த்தைகளை நான் விட மாட்டேன், மெய் அப்படின்னு சொல்கிறான். நான் யாருக்கும் துன்புறுத்த மாட்டேன், மொழி மெய்யால் நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படி சொல்லிடுறோம். இப்படி செஞ்சால் நம்ம கர்மா செய்வதிலிருந்து விலகுகிறோம். நல்ல கர்மா எப்போ செய்ய முடியும்? இறைவன், அவர் சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்னார் இல்லையா, நல்ல கர்மா எப்படி வரும்? மனதால் இறைவனை பற்றிய சிந்தனை, மனதால் இறைவனை பற்றிய திருநாமத்தை பற்றிய உச்சரிப்பு, மனதுக்குள்ளேயே எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நமச்சிவாய மந்திரத்தையோ நாராயண மந்திரத்தையோ அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தையோ நீங்கள் உச்சரித்து கொண்டே இருந்தால் இந்த மனது நல்ல கர்மாவை செய்கிறது. அப்படி சொல்லுகின்ற பொழுது நமக்கு கெட்ட சிந்தனைகள் வருவதில்லை, கோவப்படுவதில்லை, அகங்காரம் வருவதில்லை, ஆணவம் வருவதில்லை. உண்மைதானே? அப்போது இந்த விஷயத்தை மனதின் மூலமாக எப்பொழுதெல்லாம் நம்ம செய்ய முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் செய்து கொண்டிருந்தால் கெட்ட கர்மாவை நாம் உருவாக்குவதையும் தடுக்கிறோம், நல்ல கர்மாவை உருவாக்கவும் செய்கிறோம்.
மொழி, இந்த மொழின்னு பார்த்திங்கன்னா எப்படி இந்த மொழியின் மூலமாக நல்ல கர்மாவை உருவாக்குவது அப்படின்னு யோசிக்கிறோம். அப்படி யோசனை பண்ணி பார்த்தா என்ன தெரியும் நமக்கு? தேவாரம் படிக்கலாம், thiruvasagam படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கம்பராமாயணம் கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா படிக்கலாம். இதை படிக்கின்ற பொழுது நாம் என்ன, நம் மொழியானது சுத்தப்படுகிறது. நல்ல வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். நல்ல சிந்தனைக்கு இந்த வார்த்தைகள் நம்மை தூண்டுகின்றன. மொழியால் நாம் நல்ல கர்மாவை உருவாக்குகிறோம். மெய்யால் எப்படி, இந்த உடம்பால் எப்படி நல்ல கர்மாவை உருவாக்க முடியும்? கோயிலுக்கு போகலாம், இறைவனை வணங்கலாம். கோயிலில் ஒரே கூட்டமாக இருக்குது, வெளியில் உட்காந்துருக்கலாம். கோயிலுக்கு வெளியில் அந்த குளத்துக்கரையிலேயோ அல்லது வெளியில் இருக்கக்கூடிய அந்த திண்ணைகளிலேயோ அமர்ந்து அமைதியாக இருக்கலாம். இந்த மெய்யாலே இறைவனுக்கு என்னென்ன செய்ய முடியும்? பூ கொய்யலாம், அந்த கொய்த பூக்களை கட்டி கொடுக்கலாம் இறைவனுக்கு. இது போன்ற சிறு சிறு திருப்பணிகளை இந்த மெய்யால் செய்ய முடியும். செய்கின்ற பொழுது நல்ல கர்மாவானதை நாம் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். இப்படி நல்ல கர்மாவை நாம் உருவாக்குவதன் மூலமாக அந்த கெட்ட கர்மாவின் பலன்களை, வினைகளை, விளைவுகளை நம்மால் குறைக்க முடிகிறது. ஆக எப்படி கெட்ட கர்மாவை குறைக்கிறது, கர்மாவின் வேகத்தை எப்படி குறைப்பதுங்கிறதையும் பார்த்துட்டோம். நாலாவது ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். இறைவன் என் மீது அன்புள்ளவனாக இருக்கிறான் இல்லையா? நான் இறைவன் மீது அன்பு வச்சிருக்கிறேன், இறைவன் மீது பக்தி செலுத்துகிறேன். இங்கே ஒரு விஷயத்தை பார்க்கணும். பக்தி செலுத்துவது என்பது வேறு, அன்பு செலுத்துவது என்பது வேறு. இப்போது ஒரு பெரிய மனிதர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அவர் மேலே எனக்கு மரியாதை இருக்குது. மனிதர்களாக இருப்பதால் மரியாதை, இறைவனாக இருப்பதால் பக்தி. ஆனால் இந்த பெரியவரிடத்தில் எனக்கு இருந்தது மரியாதை. என் வீட்டு உறுப்பினர்கள், குடும்பத்தினர், அங்கத்தினர்களிடம் இருப்பது எனக்கு இருப்பது அன்பு. அப்போ இறைவன் என்னுடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக நான் கருதுவேனே ஆனால் இறைவன் மீது எனக்கு அன்பு வரும். பக்தி கோயிலில் போய் நான் பண்ணுறேன், வெளியில் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன். என்ன இருந்தாலும் இந்த அன்புக்கு அடுத்த நிலையை தான் பக்தி அப்படி தான் நான் பார்க்குறேன். இப்போது இறைவனை அன்பு செலுத்துகிறேன், இறைவன் என் மீது அன்பாக இருக்கிறான். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இறைவன் ஏன் எனக்கு தண்டனைகளை என் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கிறார்? ஒரு விஷயம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கர்மா என்பதை நாம் தண்டனை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ஒரு விதமான நியாயம். நான் எப்பொழுதோ யாருக்கோ அல்லது எதற்கோ ஏதோ ஒரு வகையிலே அநியாயம் இழைத்திருக்கிறேன். அந்த அநியாயத்தை சரி செய்து ஒரு நியாயத்தை வழங்குவதற்காக இறைவன் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தை தான் நாம் கர்மான்னு சொல்கிறோம். எனக்கு இறைவன் என்னை திருத்திக் கொள்வதற்காக கொடுத்த ஒரு சந்தர்ப்பம். இதற்கு ஒரு உதாரணத்தை பார்த்துருவோம். இப்போது எங்கள் வீட்டில் என் பேரன் இருக்கான், சின்ன பையன்.
வீட்டில் விளையாடிக்கிட்டே இருக்கான், துரு துருங்கிட்டாங்கிட்ட ஓடிக்கிட்டே இருப்பான். என்னை பார்க்குறதுக்கு ஒரு நண்பர் வர்றார். அந்த நண்பர் நானும் பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த பையன் என்னுடைய பேரன் என்ன செய்கிறான்னா, சின்ன பையன் இல்லையா, இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தவன் அவருடைய காலை லேசாக மீச்சிட்டு போயிட்டான். அவர் காலை சடக்குன்னு எடுத்துக்கிறாரு. நான் இதை பார்த்துட்டேன். அப்போது நான் என்னுடைய பேரனை கூப்பிட்டு, தம்பி பெரியவர் அவர் மீச்சிட்டார், சாரி கேளு அப்படின்னு சொல்கிறேன். இப்போது அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த சாரி கேளுன்னு சொல்லும்போது ஒரு சின்ன இந்த உலகியல் விஷயத்தையும் பார்த்துடணும். நிறைய சின்ன பசங்களை பார்த்துருக்கேன், குழந்தைகளையும் பார்த்துருக்கேன். என்ன வேணாலும் பேசுவாங்க. இவர்கிட்ட பேசு, வணக்கம் சொல்லெல்லாம் சொல்லுவான். இந்த சாரி சொல்லுன்னு சொன்னால் போதும், காதே கேட்காத மாதிரி இந்த பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. எனக்கு என்ன நிற்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன் நிற்கிறாங்க? ஒரு சின்ன சைக்காலஜி. நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் பாட்டுக்கு என் பாட்டு ஓடி ஓடி விளையாடிக்கிட்டே இருக்கிறேன். நான் என்னையா தப்பு பண்ணேன்? அவர் காலை நீட்டு இருந்தார், அது அவர் தப்பு. நான் மிதிச்சிட்டேன், வேணும் நான் மிதித்தேன், தெரியாமல் தான் மிதித்தேன், இதுக்கு எதுக்கு சாரி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜி அவர்களுக்குள்ளே உருவாகிறது. அப்படி தான் நினைக்க வேண்டியிருக்கு. சாரி 100க்கு 90 பேர் கேட்கறது இல்லை, கேட்க மாட்டாங்க. சின்ன பசங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 10% அந்த வளர்ப்பு சரியாக இருந்தால் அந்த தாய் தந்தையர் சொல்கிறதுக்காக அதற்காக வேண்டி சாரின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ நான் சாரி சொல்ல சொல்லிட்டேன். நல்ல கவனிங்க. அவன் சிறியவன், சின்ன பையன், நான் பெரியவன். அவனுக்குள்ள நியாயத்தின்படி அவனுக்குள்ள உணர்வுகளின்படி எந்த தப்பும் செய்யலைன்னு நினைக்கிறான். ஆனால் நான் பெரியவனாக இருப்பதால், நிறைய விஷயங்களை அவனை விட நான் அறிந்திருப்பதால் அவருடைய மனம் காயப்பட்டிருக்கும் அல்லது உடல் காயப்பட்டிருக்கும். அதற்கு அவருக்கு ஒரு நியாயம் வழங்கணும் அப்படின்னு நினச்சி இந்த பையன்கிட்ட, என் பேரன்ட்ட சொல்கிறேன், சாரி கேளுன்னு சொல்கிறேன். இப்போது நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் அவனுக்கு ஒரு நியாயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். இது தண்டனையா? இது தண்டனைன்னு சொல்லுவீங்களா? இல்லை. இப்போது அடுத்த கேள்வி, இந்த பேரனை எனக்கு பிடிக்காமல் இருக்குமா? நான் அவன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறேன், பாசம் வைத்திருக்கிறேன், உயிருக்கு உயிராக அவனை நேசிக்கிறேன். இருந்தாலும் அந்த ஒரு வினாடி நான் அவனை என்ன செய்ய சொல்கிறேன்? சாரி கேளுன்னு சொல்கிறேன். இதைத்தான் இறைவனும் செய்கிறான். அப்போது இறைவன் என் மீது மட்டுமல்ல, நம் எல்லோர் மீதும் அன்பு எப்பொழுதும் உள்ளவனாக இருக்கிறான். ஆனால் அவன் பெரியவன், நாம் சிறியவன். இந்த சின்ன பையனை போல் நாம் சிறியவர்களாக இருக்கிறோம். அவன் எல்லாவற்றுக்கும் மேலாக பெரியவன், எல்லாவற்றுக்கும் அறிந்து வைத்திருக்கிறான். அப்போது நான் தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கோ ஏதோ ஒரு வகையிலே நான் அநியாயத்தை செய்துவிட்டேன் என்று அவன் உணர்கின்ற பொழுது என்னை திருத்துவதற்காக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயத்தை வழங்க வேண்டும். இறைவனாக இருப்பதால் அவன் ஒரு நியாயத்தை வழங்க வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவன். அப்போ ஒரு நியாயத்தை வழங்கணும். அதற்காக எனக்கு ஒரு சிறிய நியாயத்தை நீ செய், இதை நீ செய், இந்த அநியாயத்திற்கு பதிலாக இதை செய் என்று சொல்லுகின்றானே, அதுதான் கர்மா. இப்போ நம்ம யோசனை பண்ணி பாருங்கள், கர்மாவை நாம் தண்டனையாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது யாருக்கோ எப்பொழுதோ செய்த அநியாயத்திற்கு நாம் இப்பொழுது சரி செய்கிறோம் என்ற உணர்வு நமக்கு ஏற்படணுமா? இறைவன் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வைத்தான் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு கர்மா என்னை துரத்திக்கிட்டே வருது, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த கர்மா என்பது சில காலம் நம்மை ஆட்டுவிக்கும். நாம் செய்திருக்கின்ற தவறுகளின் விளைவுகளுக்கு தகுந்தபடி, தன்மைக்கு தகுந்தபடி, அளவிற்கு தகுந்தபடி நமக்கு சில காலம் நம்மை ஆட்டுவிக்கும். அவ்வளோதான். அதற்காக அப்படி ஆட்டுவிக்கின்ற நேரத்திலே இறைவன் நம் மீது அன்பு செலுத்துபவனாக இல்லை அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இறைவன் எப்பொழுதும் நம் மீது அன்பு செலுத்துகிறவனாகவே இருக்கிறான், அன்பு கொண்டிருக்கிறான், மாறாத கருணையை செலுத்தி கொண்டிருக்கிறான். ஆனாலும் இந்த தண்டனையை ஒரு நியாயத்தின் காரணமாக, அவன் நியாயத்தின் பக்கம் நிற்பதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த கர்மாவை நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் 3 விதமான கர்மாக்களை சொல்லிட்டேன். சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா. இந்த கர்மாக்கள் நம்மளை எப்படி பாதிக்கிறது, இதிலிருந்து நம்ம எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு அதில் விடை கிடைக்கும். என்ன, சில பேர் சொல்கிறாங்க, நான் இந்த பிறவியில் எந்த பாவமும் செய்யலை, மனசால் யாருக்கும் பாவமும் செய்யலை, எந்த பாவமும் செய்யலை, ஆனால் எனக்கு ஏன் துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன? இது மக்களில் பாதி பேர் கேட்கின்ற கேள்வி. இன்னொரு பாதி பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே பாருங்கள், அவனை ஊர் அடித்து உலையில போட்டிருக்கான், எவ்வளவு சொத்து சேர்த்துருக்கான், எல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி சேர்த்த சொத்து, நியாயமான முறையில் அவன் சம்பாதிக்கலை, வீடுகள் பல கட்டிக்கிட்டே இருக்கான், இடம் வாங்கி குமிச்சிருக்கான், வீட்டுக்கு முன்னாடி 10-15 கார் நிற்கிது, அவனுக்கு ஒரு தண்டனையை கூட இந்த இறைவன் கொடுக்கலையே, அவன் நல்லா தானே வாழ்கிறான், நல்லவன் தானே கெட்டு போகிறான், கெட்டவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே அப்படின்னு ஒரு பாதி பேர் கேட்குறீங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அந்த 3 கர்மாக்களை பற்றிய விரிவான விவரங்களை நாம் பேசும்போது, சிந்திக்கும்பொழுது அதற்கான விடை கிடைக்கும். அது அடுத்த பதிவில் வரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.